என்ன சாமியான பந்தல்ல வேட்டி கட்டுன்னு வந்துக்கிற?
ஆயா பாவாடை ஆயா லூஸ் இருந்து ஆனா தான் ஆயா கட்டின்னு வந்துட்டேன் தெரியுமா?
பேபி படிச்சவங்க மாதிரியா பேசுறீங்க நீங்க?
நான் ரெண்டாம் கிளாஸ் தானே பேபி படிச்சிருக்கேன்.
இந்த வீடியோவை வழங்குவோர் குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர். தொடர்புக்கு 9025912345 9445956789.
படம் செம்ம ப்ரோ, செம்ம.
படம் செம்மையா இருக்கு.
நைஸ் ஃபிலிம்மா, ஒரு வாட்டி பார்க்கலாம். சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஓகே பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு படம்.
படம் சூப்பராக இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
பார்க்கலாம், ஒரு நாள் பார்க்கலாம்.
Okay sir.
டான்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. காமெடிலாம் அல்லுதுங்க, செம்மையாக இருக்கு. சிவாக்காக மட்டும்தான் நான் வந்தேன். சிவா செம்மையாக பண்ணியிருக்காரு. சொல்லுவாங்க சொல்லுவாங்க, சொல்கிறவங்களை இங்கே வந்து சொல்ல சொல்லுங்க. 5க்கு 5 தான் தருவேன் சிவாக்காக மட்டும்.
பார்க்கலாம், நான் ஒன் டைம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
Super super.
மொக்கஜி
படம் பார்க்கலாம். படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, காமெடியாக இருக்கு.
வேற லெவல் ப்ரோ.
நல்லா இருந்தது.
காக தான் பார்த்தேன், நயன்தாராக்காக தான் வந்தேன். அவங்க ஸ்டைல், அவங்க ஆக்டிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சாங்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
Nayanthara நல்லா நடிச்சிருக்காங்க. காமெடி நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறதுனால நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ஓகே.
செம்மையா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஓகே, ஒன் டைம் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஃபுல்லாக comedy.
Sivakarthikeyan performance as usual best. Nayanthara as usual best. Comedy ட்ராக்ல சதீஷ் Sivakarthikeyan combo நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் தான் ஓகேங்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி மஸ்ட் வாட்ச் மூவிங்கிற மாதிரி சொல்ல முடியல. சாங்கில் வந்து அனிருத் பாடின சாங் மாத்திரம்தான் நல்லா இருந்தது, பார்க்குற மாதிரி ஒரு இம்பேக்ட் இருந்தது. மற்றபடி மற்ற எல்லாமே ஆவரேஜ் தான் இருந்துச்சு.
காமெடியாக இருந்துச்சுண்ணா. காமெடியாக
இருந்துச்சு.
சுமாராக இருக்கு.
சூப்பர். நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
செம்மையாக இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
காமெடியாக இருக்கு.
பார்க்கலாம்.
ஆவரேஜ் தான்.
ஓகே பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியாக நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
படம் நல்லா இருந்துச்சு.
ஓகே.
Below average.
பரவாயில்ல ப்ரோ.
நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்தது. Sivakarthikeyan ஆக்டிங்கும் நல்லா இருந்துச்சு. இது கம்பேக் தான் அவருது. வேலைக்காரனும் நல்லா இருந்தது. ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் இதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ ராஜேஷோட டச் வந்து ஓகே ஓகேல இருந்த மாதிரி இருந்தது இந்த மூவிலையும்.
நல்லா இருந்தது.
தலையை பண்ணா லவ் தான் செம்ம.
நயன்தாராக்காக பார்க்கலாம். நல்லா இருக்கு.
படம் பார்க்கலாம், நான் ஒரு தடவை பார்க்கலாம்.
நல்லா இருந்தது.
படம் நல்லா தான் இருக்கு.
படம் ரொம்ப எதிர்பார்த்து வந்தேன். ராஜேஷ் படம் ரொம்ப நாள் கழிச்சு வருது. ஸோ ரொம்ப காமெடியாக இருக்கும், ஃபன் ஃபீல்டாக இருக்குன்னு வந்தேன். பட் கொஞ்சம் டிசப்பாயிண்டட் தான்.
நல்லா
ஆவரேஜ் இருக்கு. படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகேங்க, ஓகேங்க, okay.
Yeah, super super. Siva செம.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்தது. நல்லா
நல்லா இருந்ததுங்க.
One time watch.
பரவாயில்ல, நல்லா இருந்தது. நல்லா இருந்துச்சுண்ணா.
பரவாயில்ல.
படம் செம்மண்ணா. நல்லா இருந்தது. நல்லா இருக்கு.
சிறப்பு சிறப்பு.
பரவாயில்ல, ஓகே ப்ரோ.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
செம்மையா அந்த Nayanthara ஆக்டிங் செம்ம.
One time watchable.
நல்லா இருக்கு, அவ்வளோதான்.